பார்த்தா பசுமர படுத்து விட்டா நெடுமர. வருக வருக.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காக்குமா, தங்கமே தீ இருந்தா கருவி நீங்குமா.
பார்த்தா பசுமர படுத்து விட்டா நெடுமர. வருக வருக வாங்கலையா வருக.
கட்டனுக்கு மேடையை பார் கொட்டு பூவுமா, நீ கட்டையிலே படுத்து விட்டா காசு காக்குமா. கட்டனுக்கு மேடையை பார் பொட்டு பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசு காக்குமா. வட்டமிடு காலையை பார்வாட்ட சாட்டமா,
பட்டமீடு காளைய பார்வாட்ட சாட்டமா.
வட்டமிடு காலையை பார்வாட்ட சாட்டமா, பூமி வளைந்து விட்டா இந்த உறவு தூட்டம் போருமா.
பார்த்தா பசுமர படுத்து விட்டா நெடுமர. பார்த்தா பசுமர படுத்து விட்டா நெடுமர. விறகு விறகு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, போன வருஷம் மழை நம்பி வச்சாரு.
இந்த வருஷம் மழையே இல்லை, இதுல போன வருஷம் மழையை நம்பியா?
பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, போன வருஷம் மழையை நம்பி வச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
போட்ட கணக்கு மாறவில்லை போய்விட்டாரு. பார்த்தா பசுமரம்
நெடுமர
அறுவடையே முடிக்கும் முன்னே விதைகளாகுமா, அது ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை பேசமா. பத்து புள்ள பெற்ற பின்னும் எட்டு மாசமா,
பெத்த பின்னு எட்டு மாசமா.
எட்டு மாசமா, இந்த பாவி வயிற்றுக்கு எந்த நாளும் கர்ப்ப வேஷமா. கையிலே கட்டையும் கழுத்திலே கொட்டையும்,
கையில கட்டையும் கழுத்தில கொட்டையும்.
கையிலே கட்டையும் கழுத்திலே கொட்டையும், நெத்தியிலே நாமமும் அறிபவரே என்று பாடிய சுவாமி யாரையா? சுவாமி
யாரையா
கையிலே கட்டையும் கரத்திலே கோட்டையும்
கையில கட்டையோ கழுத்தில
எங்கே அந்த காலத்திற்கு சொந்தக்காரர் யார்? அந்த நாராயணா என்ற சப்தத்தை இசைத்த அந்த மாபெரும் கலைஞன் யார்? அந்த மாபெரும் கவிஞன் யார்? பார்க்க வேண்டும், பேச வேண்டும், உரையாட வேண்டும். எங்கள் உரையாடலிலே உரை போட்டு பேச வேண்டும். அது என்ன உரையாடலிலே உரை? இலக்கண உரை, இலக்கிய உரை, புராண உரை, காவிய உரை, நாடக உரை, விருத்த உரை. நாங்கள் தமிழிலே உரை போட்டு பேசுகிறோம். ஆமாம், உங்கள் சாமானுக்கு நீங்கள் உரை போட்டதுண்டா?
உண்டு உண்டு உண்டு.
என்ன உண்டு?
உர போட்டிருக்கான்.
போட்டிருக்கிறா. என்ன ஆல்ரவுண்டிற்கு விளிம்பு பாதுகாப்பிற்கு துணி உரை, ஹார்மோனியத்திற்கு விளிம்பு பாதுகாப்பிற்கு துணி உரை, மிருதங்கத்திற்கும் துணி உரை. இதெல்லாம் உரை போட்டிருக்கும் பொழுது தாளம் மட்டும் எதற்காக முனக்குடியாகவே இருக்கிறது? யோசிக்க வேண்டிய விஷயம். சையென்ற மனைவி கீழே இருக்கின்றால் சக்கென்ற கணவன் மோதும் பொழுது சைஞ்சக்கு என்ற ஆதிதாளம் பிறக்கிறது. இருவரையும் பிரிக்கக்கூடாது என்பதற்காக இருவருக்கும் ஒரு உரை. வந்திருப்பவர் முன்னுரையா, முடிவுரையா, அல்லது கட்டுரையா, அல்லது தெளிவுரையா? ஏன்டா இவன்கிட்ட பேசினா அவனை முடிச்சுக்கிட்டு போயிட்டா அதுக்கு பேரு முடிவுரை. ஒரு பொருளை புகழ்த்தி சுத்தி சுத்தி பேசுவது அதற்கு பேர் கட்டுரை. நானா பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு கிறுக்கு என்று சொல்லக்கூடிய உரை. அவரோடு பேச வேண்டும். எங்கே அந்த காலத்திற்கு சொந்தக்காரர்?
சேவை செய்யும் தியாகி, சேவை செய்யும் தியாகி. ஈசன் ஒரு பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் ஒரு பாதம் தன்னை நாடிடும் யோகி, எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே, எல்லோரும் ஒன்றாய் இங்கே கூடுவதாலே, உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா, நம் வாழ்வில் காணா சமரச உலாவும் இடமே.
வருக வருக. குறிஞ்சிவனத்தின் சார்பாகவும் தொண்டை நாட்டின் சார்பாகவும் மேற்பாடி வனத்தின் சார்பாகவும் இங்கே அமர்ந்திருக்கும் அறிவு திருச்சபையின் சார்பாகவும் உங்களை நான் வருக வருக அப்படின்னு வரவேற்பேன்னு நீங்க நினைக்கலாம். நமக்கு இந்த வரவேற்பு அப்படிங்கிறது வந்து ஒரு தகுதியை வச்சுதான் வரவேற்கணும். எல்லாத்தையும் வரவேற்க முடியுமா? ஏன்னா தெரிஞ்சு வர்றவன் சொந்தக்காரன், தெரியாம வர்றவன் களவாணி, அறிஞ்சு வர்றவன் முள்ள மாறி, அறியாம வர்றவன் முடிச்ச வீட்டு. என் இடத்தை தேடி நீங்க வந்திருக்கீங்களே, நீங்க எனக்கு என்ன தெரிஞ்சு வந்த சொந்தக்காரரா, இல்ல தெரியாம வந்த களவாணியா, இல்ல அறிஞ்சு வந்த முள்ள மாறியா, இல்ல அறியாம வந்த முடிச்ச? காரணம் உங்களது பருவம், உங்களது உருவம், உங்களது தோற்றம். சாமியார்லையும் சேர்த்து இல்ல, சன்னியாசிலையும் சேர்த்து இல்ல, முனிவர்லையும் சேர்த்து இல்ல, முனீஸ்வர் ஒப்புறான கொண்டையெல்லாம் போட்டிருக்க. இந்த கொண்டை உமக்கு தேவையா? அகத்தியன் தலையில ஒரு கொண்டை, வசிஷ்டன் தலையில ஒரு கொண்டை, சிவபெருமான் தலையில ஒரு கொண்டை, மதுரை மீனாட்சிக்கு சாஞ்ச கொண்டை, மதுரை வீரனுக்கும் சாஞ்ச கொண்டை. இதுல எல்லாம் பூ சுத்தி இருக்காரு. உங்க கொண்டையில பூவை சுத்தி வந்திருக்கீங்களே, ஒருவேளை சத்தியமங்கலத்து வெள்ளச்சாமி காதுல இதுல பூவை சுத்த திட்டம் போட்டு வந்த கொண்டை ஆயுது. மாலை எல்லாம் போட்டிருக்கிய, இந்த மாலை உங்களுக்கு தேவையா? இதே மாலை எங்க பூலோகத்துல ஒரு மனிதனுடைய கழுத்திலே ஒரு நிமிஷம் கிடந்துச்சுன்னா அதுக்கு பேரு பாராட்டு மாலை. இதே மாலை ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிடந்துச்சுன்னா அது மணவரையில மாப்பிள்ளை கழுத்துல கிடக்க வேண்டிய மாலை. இதே மாலை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிடந்துச்சுன்னா அது பணத்து கழுத்துல கிடக்க வேண்டிய மாலையை போட்டு வந்திருக்கீங்களே, நீங்க யாரு என்ன? வாங்க பேசு.
அருமையான பேச்சு, சிறப்பான பேச்சு, தரமான பேச்சு, தகுதியான பேச்சு. பேச்சுகளிலே பலவிதமான பேச்சு இருந்தாலும் ஆனா வெள்ளச்சாமி உன் பேச்சு இப்படி வெட்டி பேச்சா நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன பேசுற நீ? உன் அறிவுக்கு எட்டியது அவ்வளவுதான். வெள்ளச்சாமி பெரிய ஆளு பேசி எல்லாரும் நிப்பாட்டி என்ன பேசிட்ட அப்படி? உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏதாவது உனக்கு பேச தெரிஞ்சாப்ப ஏயா இப்ப பாரு, இங்க வா, நான் ஓம் பேச்சுக்கா வாரேன். வரவேற்பு அருமையா கொடுத்தீல்ல, அருமையான வரவேற்பு, அதை நான் ஏத்துக்கிறேன். அதுக்கடுத்து ஒண்ணு கேட்டீங்களே, என்ன கேட்டீங்க? அறிஞ்சு வர்றவன் சொன்னீங்களே, தெரிஞ்சு வர்றவன்,
சொந்தக்காரன் களவாணி பையன்.
தெரியாம வர்றவன். இப்ப நான் கேட்கிறேன் உன்கிட்ட ஒரு கேள்வி. உனக்கு தெரிஞ்ச ஒருத்தவன் வீட்டுக்கு வர, அவன் வந்து உனக்கு தெரியாம உன் வீட்டுல இருக்க ஒரு பொருளை எடுத்துட்டு போயிட்டானா அவனுக்கு பேர் என்ன?
அவன் என்ன எடுத்தான்னு எனக்கு தெரிஞ்சு போயிடும், வீட்டில் போய் வாங்கிட்டு வந்து.
எப்படி உனக்கு தெரியாம எடுத்துட்டு போயிடுவான் நான் சொல்றேன்.
அப்படி வர்றவன் எடுக்க மாட்டான் ஐயா.
எப்படி அவன் எடுக்க மாட்டாங்கிற?
அவன் களவாணியா இருந்தா தான் எடுத்துக்கிட்டு போவேன்.
இங்க பாருங்க, இந்த பூலோகத்துல ஒருவருடைய உருவத்தை பார்த்து எப்பொழுதுமே யாரையுமே எடை போட்டக்கூடாது. உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுற உலகம் இது.
புறம்
அப்ப யாரை நம்ப முடியுமா?
நம்ப முடியாது.
அப்ப நீங்க என்ன பேசுறீங்க நீங்க?
இப்ப பேருந்து ஓட்டுநர் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு உடுப்பு கொடுத்துருக்காங்க.
சரி சரி, ஆமா
என்ன உடுப்பு? காக்கி.
ஆமா.
அது மாதிரி திருடங்களுக்குன்னு ஒரு உடுப்பு இருக்கா?
ஏ எப்படியா திருடன் என்ன அதுக்குன்னு ஒரு உருப்படி இருந்தா அவன் கிட்ட மாட்டிக்கிற மாட்டானா?
இருந்தா தான் தெரிஞ்சு போயிரும்ல. அப்ப நல்லவன்னு திருடன் மாதிரி தானே இருக்கான்.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இப்ப
திருடன்னு நல்ல. இப்ப நீங்க நான் ஏன் இந்த சந்தேகத்துல கேட்டேன்னா,
ஏன் என்னை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணுங்கிறீங்களா?
ஐயா ஒருத்தன் ஊருக்குள்ள திருவேன், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, காலையில எழுந்திரிச்சு பட்டை போட்டுக்குவேன், கீழே இப்படி போடுறவன் தலைய பஸ் ஸ்டாப்ல தான் போய் முழிப்பேன்.
உங்களை மாதிரியே ம்
ஆனா அவனாட்ட ஒரு பொம்பளை ஒருக்கி அவனாட்ட ஒரு முள்ள மாதிரி இருக்க முடியாது. ஊருக்குள்ள ஒருத்தன் திருவான், உயரமா இருக்கான், கிட்டா மீச வச்சிருப்பான்,
ஆளை பார்க்கவே பயங்கரமா இருப்பேன்.
அவனை பார்த்தா பயமா இருக்கும். ஆனா அவனுடைய மனதுக்குள்ளே இரக்க சிந்தனை இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா உருவந்தே அப்படி, ஆனா மனம் என்பது வேறு.
வேறு வேறு அது எல்லாரும் ஒரே குணம் படைத்தவா இருக்க முடியாது இல்லைங்க. சரி, என்னை பார்க்கும் போது உங்களுக்கு யாரும் தெரியலையா?
தெரியலையா?
அகத்திய முனிவராக போடுறாரு ஒரு கொண்ட, எத்தனையோ பேர் ஒரு கொண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்க ஓட்டிருக்கிறது என்ன கொண்ட, அதுல என்ன பூ வேற நீ சுத்தி இருக்க, அதே மாதிரி கழுத்துல மாலை போட்டிருந்தா கல்யாண மாலை விளக்க சொல்லிட்டிய, சாமிக்கு போட்டிருக்க மாலைன்னு சொல்லிட்டிய. பாருங்க, கல்யாணத்துக்கு போட்டிருக்க மாலை எவ்வளவு நேரம் கிடக்கும் வாடாம? எவ்வளவு நேரம் கிடக்கும்?
அது மாலை வாங்குறத பொறுத்து இருக்கு.
ஏய், நான் கேட்கறது மலர்ந்த மாலையை சொல்றேன்.
அதுதான் ஐயா, வாடி போன மாலையை எவனாச்சும் போடுவான்னா
ம் போட்டாலும் மாலை வாடி போயிடும். ஆனா நான் அணிந்திருக்க கூட மாலை எப்பொழுதுமே வாடாத மாலை. இதுல இருந்தே தெரியல என்னை பத்தி நான் எவ்வளவு மேன்மைக்குரியவன்னு.
வாடாது வாடாது. இது செடியில பூத்திருந்தா தானே.
ஏய் இங்கரியா, இப்ப அதையா அவனை சொல்லி காமிச்சு சொன்னாங்க. இப்ப நான் உதாரணத்துக்கு என்ன உதாரணம் உண்மையை சொல்லிக்கிட்டு நீ இதை
இது நல்ல மாலையா இருந்துச்சுன்னா இன்னும் ஈ வச்சிருக்கோம்.
ஏய் என்ன காரணம் தெரியுமா அது வாடாம இருக்கிறதுக்கு? எங்களுக்கு நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்பது கிடையாது. அஷ்டமா சித்துக்களை கற்றுணர்ந்தவர்கள். என்னை பார்க்கும் போதே நீங்க நேரம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அஷ்டமா சித்துக்கள் உங்களுக்கு தான் தெரியுமா?
ஆமாங்க. உங்களுக்கு என்ன சித்து தெரியுங்கிறிய? என்ன உங்களுக்கு தான் தெரியுமானா? உனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமானா?
அஷ்டமா சித்துக்கள் தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
எங்களுக்கு எத்தனை பேரு தெரியுமா தெரியும்?
என்ன தெரியும்
நாங்களும் அஷ்டமா சித்துக்கள் இங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
சொல்லு.
பன்னெண்டு மணிக்கு மேல அஷ்டமா சித்துக்கள் இங்கேயும் நடக்குது,
ம் பன்னெண்டு மணிக்கு மேலையா?
எங்க பூலோகத்திலையும் நடக்குது.
தம்பி, ஏழு அறிவு படைத்த எங்களுக்கும் எட்டாவது அறிவு படைத்த இறைவனுக்கும் மட்டுமே அந்த அஷ்டமா சித்துக்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. சரியா? சாதாரண மானிட பிறப்பாக பிறந்தா உங்களுக்கு நரை நரை திரை மூப்பு பின்னி சாக்காடு உண்டா?
ஐயா,
உண்டு.
இறைவனுடைய படைப்பு
ஆமா, உன்னதமான படைப்பு மனிதன் படைப்பு.
இது மனித பிறப்பு.
ஆமாங்க.
அடுத்த பிறவில நாங்கெல்லாம் கழுதையா பிறக்கிறோமோ, பன்னியா பிறக்கிறோமோ, நாயா பிறந்து பிய்ய தெரியாது.
அதுல முக்காலம் உணர முடியாதுல்ல தம்பி உங்களால.
அப்ப இறைவன் வந்து பிறப்பை தெரிய வைத்தான், இறப்பை மறைத்து வைத்தான்.
கண்டிப்பா.
அப்போ பத்து மாதம் பிறந்தா பொருளை பிறந்துரும், அது தெரியும்.
ஆமா.
ஆனா எப்ப சாவம் அப்படிங்கிறது அவனுக்காக தெரியுமா?
தெரியும்ல, தெரியுமா?
மார்கழி மாதம் பத்தாம் தேதி செத்து போறோம்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிச்சு, மக்கள் நம்ம கூட ஒரு நாலஞ்சு வேத்தனாச்சு கூட்டிக்கிட்டு போயிடணும்டா அப்படின்னு நினைப்பானா. ஆனா மனிதனுக்கு தெரியும், இந்த நிமிஷம் இத்தனை மணிக்கு நம்ம சாக போறோம். யாருக்கு தெரியுமா தெரியும்?
யாருக்கு?
தூக்கு தண்டனை கைதிக்கு தெரியும், இத்தனை மணிக்கு இந்த நிமிஷத்துல சாக போறோம்டா அப்படின்னு.
எங்க எவ்வளவு ஆராய்ச்சி இருக்க கூடாது உனக்கு?
என்ன கட்டிங் போட்டிருந்தேன், கதை வேற மாதிரி போயிடும்.
இன்னும் யோசிச்சிருப்பி எதுக்கு மேற்கொண்டு?
பொட்டிக்காரன் எடுத்து குடிச்சு புட்டு சண்டாலே என்னைய பட்னியா போட்டு போயிட்டான்.
ஏன் உணவு யார் யார் போட்டு அதை ஆட்டுற நல்லா தானே இருக்கு, வேற யார் ஆடுறா?
நானா ஆட்டுறேன். அம்மா பிராந்தி அம்மா நடுக்குகிறாள். பிராந்தி அம்மா என்னை நடுக்க ஒரு தொழில் பயம்.
ஏய்,
அந்த தொழில் பயத்துக்குத்தான் உள்ள
எத்தனையோ அம்மன் கேள்விப்பட்டிருக்கேன். கருமாரி உருமாறினாலே உருவானது மாரியம்மன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கதையே இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. அதை பேசலாம். நான் அது நீங்க சொல்ற அந்த அம்மனை நான் கேள்விப்பட்டது இல்லையே. குடச்சி அம்மனோ எத்தனையோ அம்மன் இருக்கு.
அதுதான் வெள்ளச்சாமி. யாரும் படிக்காத படிப்பு, யாரும் கும்பிடாத சாமி. பிராந்தியம்மனை யாராச்சும் கும்பிடுகிறாயா?
ஏய், இங்க வா, நான் சொன்னேன்ல
தீர்த்தம் மட்டும் வாங்கி சாப்பிடுவிய. ஆனா அதுக்கு நான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
நான் இப்ப மாரியம்மன் சொன்னேன். மாரியம்மன்கிற ஒரு கதை உருவா காரணம் என்ன தெரியுமா?
யாரு?
ஜமதக்கனி முனிவராகவுடைய பட்டவனுடைய மனைவிதான் ரேணுகாதேவி. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற தந்தையுடைய சொல்லை கேட்டு தாயினுடைய தலையை வெட்டியா என்று பெருமை அடைஞ்சா. அதனால கருமாரி தலைமாறி சிரசாகப்பட்டது மாறி இருந்தது. அன்று உருவானது மாரியம்மன் சொல்லக்கூடிய தெய்வமாகப்பட்டது உருவானது நான் சொல்லுவேன். நீ என்னமோ ஒரு அம்மனை சொல்லி இது எப்படி உருவானுச்சு?
பிராந்தியம்மா, மனக்கவலையை தீர்க்கும் பிராந்தியம்மன் கோயில்.
அது என்ன அம்மன்? ஏன் எந்த கோயில் எந்த ஊர்ல இருக்கு?
நான் சத்தியமங்கலத்துல கட்டிக்கிட்டு இருக்கேன்னா கோயில் எங்க இருக்கா?
நீங்க கோயில் கட்டுற அளவுக்கு மேன்மைக்குரிய ஒரு மனிதரா?
அந்த பிராந்தியம்மனுக்கு எத்தனை தெய்வங்கள் தெரியுமா சுத்தி குடியிருக்கு?
எத்தனை தெய்வங்கள்?
சிவாசி என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம், மானிடர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம், ஹனிடே, நெப்போலியன், இது பூரா அதுக்கு குல தெய்வங்கள். இதனுடைய ஹெட்டு தான் பிராந்தியம்மன். தலைவர்,
தலை எட்டு என்றால் தமிழிலே தலைவர் என்று பொருள்.
தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே இருக்காங்க.
இதுக்கு என்ன அபிஷேகம் செய்ய வேண்டும்?
தண்ணீர் அபிஷேகம்,
வேற ஏதோ சந்தன அபிஷேகமோ, ஒரு பால் அபிஷேகமோ, ஒரு தேன் அபிஷேகமோ?
அபிஷேகம் தேவையில்லை. அதை குளிப்பாட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே அது சுத்தமாகத்தான் அட்டை பெட்டிக்குள் அடைத்து எங்களுக்காக காத்திருக்கிறது.
அட்டை பெட்டி இல்லையா? அட்டை பெட்டி இல்லைன்னா ஒரு பெட்டி ஆலயத்திற்குள் கிடையாதா?
அட்டை என்பது மனம், பெட்டி என்பது உடல்.
ஓ அடடா சபாஷ்.
இதுக்குள்ள அடக்கி வச்சிருக்கான். அதுக்கு ரெண்டு அர்த்தம்.
அப்படியாங்க. அதுக்கு காணிக்கை எவ்வளவு படைக்க வேண்டும் அந்த அம்மனுக்கு?
இது அதாவது கோயில் திறக்காமலே இருநூத்தி பத்து, கோயில் திறந்து விட்டால் பாட்டிலை பொறுத்திருக்கிறது பணம்.
இப்போ கோயில் வரலாம், நம்மளால முடிஞ்சதை உண்டியல்ல போட்டுட்டு கும்பிட்டுட்டு வந்துட வேண்டியதான்.
முடிஞ்சதுன்னு இல்லை.
எனக்கு இங்க எனக்கு இன்னொரு வந்து என்னன்னா பிரசாதம் என்ன கொடுப்பாங்க?
என்ன என்னங்க, எல்லா கோயிலையும் ஓசியில தான் கிடைக்கும் பிரசாதம்.
பிரசாதம். ஆமா,
இங்க மட்டும் காசு கொடுத்துதான் பிரசாதம்.
என்னையா பிரசாதம்னா பிறருக்கு செய்யக்கூடிய சாதம்யா அது, மக்களால் கொடுக்கக்கூடியதுயா?
பின்ன விற்கிற
இறைவனுக்கு படைத்து கொடுக்கக்கூடியதை போய் காசு கொடுத்து வாங்க முடியாத?
சமைக்கிறவன் சாப்பிட்டா அப்ப எங்கிட்டியா கடை ஓடும்?
கடை ஓடுமா?
கடை
நீ எதை பத்தி நீங்க நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
கடை மடை ஐயனார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர்லாம் அங்கதான் இருக்காரு. சரி, நீங்க இப்படி வந்திருக்கீங்க, என்ன விஷயமா இங்க வந்தீங்க?
ஆமாங்க,
எங்களை திருத்த வந்தீங்களா? எங்களை பார்த்து நீங்க திருந்த வந்தீங்களா?
நமக்கு எல்லாருமே திருப்தி தான் தம்பி பழக்கம்.
முடியாது.
ஏங்க
உங்களால எங்களை திருத்தவே முடியாது.
ஏன் முடியாதுங்கிறீங்க? அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு குணம் படைத்த ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துரைத்தா கண்டிப்பா திருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் இல்லைங்கிறீங்க?
முடியாது.
ஏன்?
என்ன பண்ணாங்க?
என்னங்க
இறைவனுக்கு ஒரு பெரிய வேண்டுதல் பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு ஐம்பது பேர்.
சரி.
ஆஹா, நம்மெல்லாம் அம்மனை குட்டியா திடு திடுத்து ஓடணும்.
ஏய்
கதை.
சரி.
அம்மா ஐம்பது ஐநூறு பேர் அம்மனை குட்டியா ஓடணும்.
ஆ
அப்ப அந்த இறைவன் பாப்பாரு, என்னடா இப்படி ஒரு முடிவு பண்ணி இப்படி ஒரு விளையாட்டு சித்து விளையாட்டு விளையாடுறாங்க, இறைவன் நினைச்சுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி இருக்காங்க.
சரி. ஆ
அதுல ஒருத்தன் மட்டும், நீங்க எல்லாம் இறைவனை தேடி போறீங்களா, இறைவன் என்ன தேடி வருவார் அப்படின்ட்டு அதுல ஒருத்தன் மட்டும் கோமணத்தை கட்டிக்கிட்டு ஓடி இருக்கான்.
அது என்ன காரணம்?
இவன் தான் போட்டி போட்டி போட்டுக்கிட்டு ஓடுறான், இறைவனை நான் தான் பார்க்க போறேன்னு.
சரி.
நீங்க இறைவனை தேடி போறீங்களா அம்மனை குட்டியா வேண்டுதல் பண்ணி, ஆனா நான் மட்டும் கோமணத்தை கட்டிக்கிட்டு ஓடுனேன்.
நான் போற மரியாதையா?
போன உடனே அப்படியே பார்த்துருக்கார் சிவபெருமான், என்னடா எல்லாரும் அம்மனை குட்டியா ஓடுறாங்க, இவன் மட்டும் கோமணத்தை கட்டிக்கிட்டு ஓடுறானே, முதல்ல அவனை போய் கூட்டிகிட்டு வரான்ட்டு.
சரி சரி. நாராயணா.
அப்ப இந்த ஓடின ஐநூறு பேர் என்ன பண்ணாங்க, அம்மனை குட்டியா ஓடினவங்க பூரா உட்காந்துருக்காங்க, பார்க்க முடியல.
இறைவனை பார்க்க முடியல, பார்க்க முடியல.
ஆனால் இந்த கோமணத்தை கட்டிக்கிட்டு மாற்றம் பண்ண பாருங்க, அவனை கூட்டிக்கிட்டு வாரான்ட்டாரு சிவபெருமான்.
அதனாலதாங்க
அப்ப எல்லாரும் கேட்டாங்களா, நாங்கெல்லாம் இவ்வளவு வேண்டுதல் பண்ணி இவ்வளவு விரதம் தான் அம்மனை குட்டியா ஓடன மேடம் அவரை பார்க்க, ஒத்த கோமணத்தை வச்சு நீ ஒரு ஆள் போய் பார்த்துட்டு வந்தீங்கடா. அப்ப பாருங்க, இறைவனை பார்க்க வேண்டும் என்றால் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், ஒண்ணு பித்தனாகணும், இல்லாட்டி சித்தனாகணும்.
அதான் பாருங்க. ம் அன்று வள்ளலார் பண்டிகை சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு மூன்று அவசியம், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படின்னாரு. ஆனா ஒரு மனிதன் உயிர் வாழ உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம்பெறுகிறாரு. ஆனா ஒரு மனிதன் இது இது மட்டும் இருந்தா அவன் மேன்மையா அடைய முடியுமா அப்படின்னா முடியாதுங்கிறாரு. இது மூன்று அவசியம், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படின்னு ஏன் சொல்றாரு? பசித்திருனா அறிவு பசியினோடு ஒரு மனிதன் இருக்கணும். தனித்திருனா நூறு பேர் இருந்தாலும் தனக்கென்று ஒரு வாணியை வகுத்து தனித்திருக்கணும். எப்படி தனக்கென்று ஒரு வாணியை வகுத்து தனித்திருக்கணும், அப்பதான் அவன் வெளியில தெரிய முடியும் அப்படிங்கிறாரு.
எங்கேயா மனிதன் மனிதனாவா இருக்கேன்?
ஏன்?
நான் என்ன பண்ணேன், எங்க ஊர்ல இருந்து டூ வீலர்ல பஞ்சர் ஆகி போச்சு வண்டி, தள்ளிக்கிட்டு போக முடியலன்னு பஞ்சரோட வண்டியை ஓட்டிக்கிட்டு போறேன்.
ம் நாராயண கொடுமைய.
ஒருத்தன் நிப்பாட்டுறேன், நிப்பாட்டி, அண்ணே நானும் வர்றேன் அப்படின்னா, நீனும் வர்றியா?
சரி, உங்களை உதவிகள்
யோ வண்டி பஞ்சரியா, குனிஞ்சு பாரியா? அவன் இப்படி குனிஞ்சு பார்த்துட்டு, பரவாயில்லண்ணே நீ கொண்டு போய் விட்டுருந்தேங்கிறான். அப்ப மனித அறிவு எங்கேயா போய்கிட்டு இருக்கு?
அந்த ஆறாவது செயல்படுறவர்கள் இப்ப
அவனே ஏற்கனவே பஞ்சர்ல போறான், பரவாயில்ல என்னைய கொண்டு போய் விட்டுரு அப்படிங்கிற. மனிதன் தப்பிக்கவே முடியல.
அந்த மாதிரி குணம் படுத்தவன எத்தனையோ பேர் இருக்கிறார்.
எங்க போனாலும் பெரிய மிஸ்.
ஆமா.
ஒருத்தன் வெட்டித்தனமா அப்படியே போவேன், பத்து பேர்கிட்ட காஜா வாங்குவேன், தண்ணியை போடுவேன், இதுதான் அவனுக்கு வேலையே. அவன் போய் படுத்து கிடந்தான். இதனால நான் யார்ட்டையுமே வாயை கொடுக்கறது இல்லை.
சரி.
இவங்க அப்படியே கையை அப்படி வச்சுக்கிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு ரெட்டை கால் போட்டு ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க கோயில்ல.
கோயில்ல. சரி.
நான் போனேன், அவன் மேல ஆத்திரம், இத்த தட்டி உடம்ப வச்சுக்கிட்டு உழைச்சி சாப்பிடுறேன் இல்ல ஓச்சிக்கை வாங்கி தின்னுக்கிட்டு திரியிறான்ட்டு நான் சொன்னேன், மண்ணா வெட்டிட்டு வந்து இப்படி படுத்துக்கிட்டு கிடக்குற காலாட்டுற அப்படின்னு
ம் ம் கோவம் வந்து கோவம் வந்திருக்கு பாருங்க.
என்ன கோபம்.
ஆமா, என்ன கேட்டிருக்காப்ல?
அதுக்கு அவன் அடிச்சான் பாருங்க. ஆமா ஆமா, இப்பதான் உனக்கு குழி வெட்டிட்டு வந்து படுத்து கிடக்கேன் அப்படிங்கிறான். மசில நாடு உருப்புடும் உருப்படவே முடியாது. இந்த உலகத்துல மனிதன் மனிதனை அறிந்து நடக்க வேண்டும், மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். ஆறாவது அறிவு பகுத்தறிவை ஆண்டவன் கொடுத்தா அப்படின்னா சிந்திக்க தெரிந்த அறிவு.
மனிதனை மனிதனை நேசிக்க வேண்டும். மனிதனை மனிதனை தவிர வேற யாரும் நேசிக்க முடியாது.
அதனாலதான்
மனிதனை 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 யோசி நேசிக்கணும் அப்படிங்கிறாங்க.
உள்ள நீ கோயிலுக்கே போக வேண்டாம்டா, பக்தியோட மனசுக்குள்ள நினை, உள்ளமே பெரும் கோயில், உன் உடம்பே ஆலயம் அப்படின்னு.
ஆமா, உள்ள தெரிந்த அவருக்கு சிவனே சிவலிங்கம் அப்படின்னாங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை கண்டதுல.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. நாரத மகரிஷி, நாரதர்.
நாரதரா நீங்களா?
ஆமாங்க, நான் தான்.
முதல்ல சொல்றது இல்லையா, நான் யாரோ என்னமோன்ட்டு நான் புடிச்சு பேசிக்கிட்டு.
வாழ்க வளமுடன். நாரத மகரிஷி.
ரொம்ப சந்தோஷம். என்ன வேலையா
கழகம்.
இந்த வேலை? யார்கிட்ட வாங்கினீங்க
என்னங்க, எங்க அண்ணன் கொடுத்த ஒரு சாபத்தினால.
இந்த வேலையா? எங்களை எல்லாம் வேலையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். பதினஞ்சு லட்சம் ரூபா பணம் கட்டினா தாண்டா வேலைங்கிறாங்க. வந்த வேலைக்கு முடியுமா?
ஏய், நீங்க பார்க்கிறது வருமானத்திற்கு, நான் செய்வது நல்ல நோக்கத்துல பொது நல்ல தொண்டன்னு எனக்கு வேறு.
ம், நீ இங்க வராத, கிளம்பிடுவியா?
ஏயா ஏன் நல்லது ஒண்ணு வந்திருக்கியா?
வேண்டாம், நல்லதே பண்ண முடியாது உங்களால.
நிஜமா தான் சொல்றேன். ஏன் பண்ண முடியாது? நான் பண்ணி காமிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்குள்ள.
பையா எங்களுக்குள்ளேயே நல்லது பண்ணதை பழிக்கிறாங்க. அன்னதானம் ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் போடணும்.
சரி
அப்படி உட்கார வச்சு அன்னதானம் போட்டா இலையில தண்ணியை தெளிக்கும் பொழுது என்ன தெரியுமா சொல்லணும்?
ம்
அன்னமிட போகும் அடியார் வாழ்க.
அப்படின்னா உண்மையை சொல்லணும்.
எவன் சொல்றியா?
யாருக்கு தெரியும் முதல்ல இது
இந்த அந்த வரிசையில போயிட்டாங்க, சோத்த கொண்டுகிட்டு கூட்டம் கொண்டுகிட்டு வாடா. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்ச உடனே அன்னமிட்ட அடியார் வாழ்க அப்படின்னு இலைய இப்படி மடக்கணும்.
வாழ்வு அப்படிங்கணும். ஆமா,
கூட்டு புளிச்சு போச்சு, உப்பு இல்லை, அது இல்லை. அப்ப மனிதனுக்கு வந்து பிறர் செய்யும் உதவியை வாழ்த்த தெரியாத மனுஷன் என்ன மயிருக்கு இருக்காங்கிறேனா?
போற்றும் உலகமெல்லாம் மறைந்து ரொம்ப நாளாச்சு, தூற்றும் உலகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது எல்லாமே. சத்தம் கேட்டுச்சு அதனால உள்ள யாருது?
ரெண்டு, ஒண்ணு வள்ளி, இன்னொன்னு கிடிகிட்டி.
சரி, அது என்ன கிடி கிட்டினா அது என்ன புரியல? அப்படின்னா அது வாத்திய கருவி.
ஆல்ரவுண்டுக்கு பேரு தான் கிடிகிட்டியே தமிழ் பேரு.
சரி, அதை வச்சுக்க நீங்க என்ன பண்ற? அதான் அவர் பாக்குறாரு.
நான் அடிச்சு
என்னையா சொல்ற?
அது ஏன் விட்ட ஆளு
காதலிக்கிற பிள்ளைய சொல்லிடலாங்க.
ஏ கூட்டிக்கிட்டு வந்து விடணுமா?
ஏன் கூட்டியாந்து? என்ன இப்படி அசிங்கப்படுத்தி போயிட்டாப்ல?
இந்த வேலை நல்ல வேலையா இருக்கேன்.
நல்லா.